உணவகத்துறைக்கு சிறப்பு மானிய விலையிலான கேஸ் திட்டத்தை அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும். பிரஸ்மாவின் தலைவர் டத்தோ ஹாஜி ஜவஹர் அலி இக்கோரிக்கையை முன்வைத்தார். உணவகத்துறைக்கு மானிய விலையிலான கேஸ் விநியோகத்தை நிறுத்தும் முடிவில் அரசாங்கம் உள்ளது. இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்பு நியாயமான கால அவகாசத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும். அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை வர்த்தகர்களுக்கு அதிர்ச்சியையும் திடீர் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இதுபோன்ற தாக்கங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதே வேளையில் உணவகத்துறை தொடர்பான எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் சங்கத்துடன் கலந்தாலோசிக்கப்பட்ட பிறகு எடுக்கப்பட வேண்டும். இது தேவையில்லாத சர்ச்சைகள், பிரச்சனைகளை தவிர்க்கும். அதனால் உணவகத்துறைக்கு சிறப்பு மானியத்திலான கேஸ் திட்டத்தை அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும். பிரஸ்மாவின் இக்கோரிக்கையை பரிசீலிக்குமாறு அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். அடிப்படை பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் போது வணிக இயக்க செலவுகளும் அதிகரிக்கும். இதனால் எந்த ஒரு வர்த்தகரும் தங்கள் தொழிலில் நஷ்டத்தை சந்திக்க விரும்ப மாட்டார்கள். ஆக விற்கப்படும் உணவு பானங்களின் விலைகளை உயர்த்துவதன் மூலம் நாட்டில் நேரடி தாக்கத்தை காணலாம் என்று அவர் கூறினார்.